வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் நம்மளுக்கு வந்து ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. தங்கமே பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு வெள்ளியோட விலையானது மிகப்பெரிய ஏற்றங்களை தொடர்ச்சியாக பெற்றுட்டு வருது. கடந்த ஆறு மாதங்களை பொறுத்த வரைக்கும் தங்கத்தோட விலையில அவ்வப்போது மிகப்பெரிய சரிவுகள் காணப்பட்டாலும் நம்மளுக்கு வந்து அதற்கு அடுத்த நாளே வந்து அடுத்து இல்லை ஒரு சில நாட்களே அதிரடியான ஏற்றங்களையும் வந்து பெற்றுக்கொண்டே வருது. அதே வேளை இந்த வாரத்திலையும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ரெண்டு நாட்களாக கடுமையான உயர்வுல காணப்படுற வேலை இது மேற்கொண்டு நாளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி உயரப்ப மேலும் சரியதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். இதே வேளை அமெரிக்க டாலரின் மதிப்பு ஏற்றம் அதை உறுதி செய்யற விதமாக அமைஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாவாக காணப்படுற விலை ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாயாக காணப்படுது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை ரெண்டே நாட்களில் ரெண்டாயிரம் ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. கடந்த ஒரு ரெண்டு வாரங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இது ஒரு லட்சத்து பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் அப்படின்ற ரேஞ்சில் வந்து இப்போ வந்து மாறி இருக்கு. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து பதினெட்டாயிரம் பத்தொன்பதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க விலை இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி எட்டு ரூபாவாக காணப்படுது. மீண்டும் பத்தாயிரத்துக்கு மேலே, அதாவது பத்தாயிரத்தி நூறுக்கு மேலே உயர்ந்து காணப்படுற விலை இது மேலும் கண்டிப்பாக சரியதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க விலை மேற்கொண்டு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எண்பதாயிரத்து எட்நூத்தி அறுபத்தி நான்கு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதுலையும் பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவு அப்படின்னு காணப்பட்டாலும் சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிகபட்சமாக இதில் ஏற்றம் பார்க்குறப்ப எண்பத்தி ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு எழுபத்தி எட்டாயிரத்து ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில் இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து இருநூத்தி அறுபத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு நம்மளுக்கு தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் சரியதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் மீதமுள்ள நாட்களில் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னே நம்ம சொல்லலாம். மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி நான்காயிரத்து நூற்றி இருபது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. இது எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ எழுபத்தி நான்காயிரத்தி நூற்றி இருபதாக காணப்படுது. மேற்கொண்டு அதிகபட்சமாக ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐந்தாயிரத்து எழுநூத்தி ஐம்பதாம், சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்து இரநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே வேளையில பார்த்தீங்கன்னா மீண்டும் இந்த மாதத்தில் தங்கத்தின் விலையானது மூன்று சதவீதம் உயர்ந்து காணப்படுகிறது. இஸ்ரேல் ஈரான் இடையே புவிசார் அரசியல் காரணமாக தங்கத்தின் விலையானது இந்த வாரத்தில் அதிரடியான ஏற்றங்களில் காணப்படுகிறது. இருந்தாலும் அமெரிக்க டாலரின் மதிப்பு அதிரடியாக எண்பத்தி ஆறு ரூபாய் எண்பது பைசா என்கிற ஏற்றத்தில் காணப்படுகிறது. இது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கான வாய்ப்புகளை மேலும் தருவதாகவும் சிறப்பாகவும் அமைந்துள்ளது என்பதை இங்கு.